வணக்கம். Tamil amma syllabus. சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது தொண்ணூற்றி ஆறு வகையினத்தை சேர்ந்தது. ஆனால் அந்த தொண்ணூற்றி ஆறு ரொம்ப பிரபலமாக இருந்ததா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதில் ரொம்ப முக்கியமானதை மட்டும் நாம் இப்போ பார்க்கலாம். குறவஞ்சி. குறவஞ்சி அப்படின்றது ஒரு தமிழ் பாடல் நாடக இலக்கிய வடிவம். இதில் பாட்டுடை தலைவன் உலா வரும்போது அதை பார்த்த தலைவி அந்த தலைவன் மீது காதல் கொண்டு அவனை அடைய தவிக்கக்கூடிய நிலையில குறவர் பெண்மணி வந்து அந்த தலைவிக்கு குறி கூறுவாங்க. அப்படி குறி கூறி பரிசில் பெறும் செய்திகளை சொல்றதுனால தான் இதை குறவஞ்சின்னு சொல்றாங்க. குறவஞ்சி இலக்கியம்தான் பின்னாடி குறத்திப்பாட்டு அப்படின்னு சொல்லப்பட்டது. குறவஞ்சி நாடகங்கள் ஆரம்பத்துல வசதி படைச்சவங்களுக்காக சொல்லப்பட்டாலும் அதோட மைய பாத்திரங்கள் என்னமோ நாடோடிகள் தான். குறவஞ்சிலேயே பல விதங்கள் உண்டு. அதுல குறத்தி குறி கூறுவது, குறவனுடன் பேசி அளவலாவுவது அப்படின்ற செய்திகளோட இருக்கக்கூடியதா இருக்கும். குறிஞ்சி நிலத்தினுடைய செய்திகளை குறவஞ்சி வர்ணிக்கக்கூடிய சேரி வழக்கும் இதுல இடம்பெறும். திரிகூட ராசப்ப கவிராயர் இயற்றிய குற்றால குறவஞ்சி தான் முதல் குறவஞ்சி நூல். குற்றாலநாதனே பாட்டுடை தலைவனா இருப்பாரு. அவரை காதலிக்கக்கூடியவங்க வசந்தவள்ளி, அவங்க தான் கதை தலைவி. இந்நூலை எழுதின ஆசிரியரை பாராட்டுற வகையில குறவஞ்சி மேடு அப்படின்ற நிலப்பகுதியை மதுரையை ஆண்ட மன்னன் சொக்கலிங்க நாயக்கர் கொடுக்கிறாரு. கலம்பகம். தமிழ் இலக்கியத்துல கலம்பகம் அப்படின்றது பல வகை செய்யுள்களால் ஆகியது, பல பொருள்கள் பற்றியது. கலம்பகம் அப்படின்ற சொல்லையே ரெண்டா பிரிக்கலாம். கலம்பு பிளஸ் அகம் கலம்பகம் அப்படின்னும் பிரிக்கலாம். களம் பிளஸ் பகம் கலம்பகம் அப்படின்னும் பிரிக்கலாம். பல்வேறு வகையான உறுப்புகள் இந்த இலக்கிய வகையில உள்ள கலந்து வர்றதுனால கலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. களம் அப்படின்னா பன்னெண்டு அப்படின்னு அர்த்தம். பகம் என் அப்படின்னா பகுதி அல்லது பாதி அப்படின்னு அர்த்தம். இங்க பன்னெண்டோட பகுதி ஆறு, அதனால பன்னெண்டு பிளஸ் ஆறு பதினெட்டு. இந்த இலக்கிய வகையில பதினெட்டு உறுப்புகள் கலந்து வர்றதுனால கலம்பகம் அப்படின்ற பெயர் பெறுது. பல வகை பாடல்களும் ஒருங்கிணைந்து உர உருவாகிறதுனால இந்த சிற்றிலக்கிய வகைக்கு இந்த பெயர் வந்தது. கலம்பக இலக்கிய வகையோட முதல் நூல் நந்தி கலம்பகம். இந்நூலினுடைய காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. இந்த நூலினுடைய பாட்டுடை தலைவன் மூன்றாம் நந்திவர்மன் அப்படின்ற மன்னன். இந்த நூலை தொடர்ந்து பல கலம்பக நூல்கள் இயற்றப்பட்டது. அடுத்தது உலா. தமிழ் இலக்கியத்துல உலா அப்படின்றதும் சிற்றிலக்கிய வகையில ஒண்ணுதான். யானை, குதிரை, தேர் இதுல ஏறி இசைக்கருவிகளை இசைப்போர் முன்னாடி வர்ற மக்கள் புடைசூழ நகர வீதிகளில் வர்றது தான் உலா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இறைவனோ அரசனோ இப்படி உலா வரும்போது அப்படி உலா வர்றதை பார்த்துட்டு மகளிர் காதல் கொள்வதை கருப்பொருளாக கொண்டு பாடப்படுறது தான் உலா இலக்கியம். தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியத்திலையும் கூட உலா பற்றிய கருத்தாக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் உலா அப்படின்றது ஒரு தனி இலக்கிய வகையாக உருவானது பிற்காலத்துல தான். பிற்காலத்து பாட்டியல் நூல்கள் உலா இலக்கியத்துக்கான இலக்கணத்தை சொல்லுது.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் அப்படின்ற ஏழு பருவத்து பெண்களும் உலா வரக்கூடிய தலைவனை பார்த்துட்டு அவன் மீது காதல் கொண்டு வருந்தும் நிலைய இதுல சொல்லியிருப்பாங்க. அதை கலிவெண்பா பாட்டுனால மட்டும்தான் சொல்ல முடியும். சேரமான் பெருமாள் நாயனார் இயற்றிய திருக்கைலாய ஞான உலா அப்படின்ற நூல் தான் முதல் உலா இலக்கிய நூலாகும். இதைத் தொடர்ந்து பல்வேறு உலா நூல்கள் தோன்றியிருக்கு. ஒட்டக்கூத்தருடைய மூவருலா இலக்கிய சிறப்பு மிக்கது. உலா இலக்கியம் தமிழ் மொழிக்கு உரிய ஒரு இலக்கிய வகை. பரணி. பரணி அப்படின்றது தமிழில் சொல்லப்படக்கூடிய தொண்ணூற்றாறு பிரபந்த வகைகளில் ஒன்று. போரில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி பெறும் வீரர்கள் மேலே பாடப்படுவது தான் பரணி இலக்கியம். ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு இலக்கண விளக்க பட்டியல் விளக்குது. பெரும் போர் வந்து வெற்றி பெற்ற வீரனை சிறப்பித்து பாடுறது தான் பரணி அப்படின்னு சொல்கிறாங்க. போரில் தோற்ற அரசன் நாட்டில் போர்க்களம் அமைச்சு போர் செய்து வெற்றி பெறுவதால் தோற்று நாட்டு பெயரால் தான் இந்த நூலை வழங்குவாங்க. பரணி அப்படின்ற சொல்லுக்கு காடு கிழவோன், பூதம், அடுப்பு, தாழி, பெருஞ்சோறு, தர்மன்னால் போதம் அப்படின்ற பல பொருட்களை தரலாம். கலிங்கத்து பரணி அப்படின்ற நூல் தான் பரணி வகையை சார்ந்த முதல் சிற்றிலக்கியம். இந்த நூல் முதலாம் குலோத்துங்க சோழனுடைய கலிங்கத்து போர் வெற்றி குறித்து பாடப்பட்ட நூல். குலோத்துங்கனை பாட்டுடை தலைவனாக கொண்டது. அனந்தவர்மன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வடகலிங்க மன்னன் திரை கொடாமல் இருந்த, அதாவது திரை கொடுக்காமல் இருந்த வரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது கொடுக்காம இருந்ததுக்காக முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படைத்தலைவனும் அமைச்சனுமாயிருந்த கருணாகர தொண்டைமான் கிபி ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டுல போர் செஞ்சு அந்த போர்ல வென்ற செய்தியை தான் இதுல சொல்றாங்க. இது ஜெயங்கொண்டார் அப்படின்ற புலவரால் இயற்றப்பட்டது. பல்லு. பல் அப்படின்ற சொல் உகர விகுதி பெற்று பல்லு அப்படின்னு ஆகியிருக்கு. பல்லு, கல்லு, முள்ளு அப்படின்ற வழக்காறுகளை இதுக்கு சான்றாக காட்டலாம். உழவு தொழிலுக்கு சிறந்த இடம் மருதம். இது பயிர் தொழில் செய்வதற்கு தக்கவாறு தண்ணீர் தங்கும் பள்ளமான இடங்களை உடையது. பள்ளங்கள் நிறைந்த இடத்துல வேலை செய்வோரை பள்ளர்கள் அப்படின்னு சொன்னாங்க. பள்ளர்கள் பாடும் பாடல் தான் பல்லு அப்படின்னு சொல்லப்படுது. பல்லு இலக்கியம் பிற்காலத்துல இலக்கிய வடிவம் பெற்றாலும் அதோட கூறுகள் பண்டைய இலக்கியங்கள்ல தென்படுது. இதை வந்து தொல்காப்பியர் புலன் அப்படின்ற செய்யுள்ள சொல்லியிருப்பாரு. அதாவது புலன் அப்படின்றது என்ன அப்படின்னா சேரி மொழிகளால் வழக்கு மொழிகளால் புனையப்படுவது அப்படின்னு சொல்லி சொல்றது. அதே மாதிரி ஏரோர் களவழி அப்படின்றதும் உழவர்களினுடைய நெல் களத்தில் நிகழக்கூடிய செயல்கள் தான். பன்னிரு பாட்டில் கூறக்கூடிய உழத்தி பாட்டு பள்ளி இலக்கிய தோற்றத்திற்கு காரணம். உழத்திப்பாட்டு என் அப்படின்றது உழவு பெண்களினுடைய பாடல் அப்படின்னு சொல்லப்படுகின்றது.
இந்த சிலப்பதிகாரம் சுட்டும் முகவைப்பாட்டு, ஏர்மங்கலம் இது எல்லாமே பள்ளு இலக்கிய தோற்றத்திற்கான காரணங்கள் தான். விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்களோட காலத்தில் இயற்றப்பட்ட இந்த பள்ளு இலக்கியங்கள்ல இருந்து பள்ளர்களோட வாழ்க்கை நிலையை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். அந்த காலத்தில் இருந்த பொதுவான நாட்டு நிலைமைகளையும் பண்பாட்டு தகவல்களையும் கூட பெற்றுக்கொள்ள முடிகிறது. சிற்றிலக்கிய வகைகளில் கொஞ்சம் நம்ம பார்த்துருக்கோம். மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.